நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். ஸ்ரீ குரோதி ஆண்டு மார்கழி மாதம் பதினாறாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இது தமிழுக்கு. ஆங்கிலம் முப்பத்தி ஒன்று பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் ஆறு மணி இருபத்தி ஒன்பது நிமிடம். இன்று அதிகாலை ஐந்து மணி மூன்று நிமிடம் வரை அமாவாசை திதி, அதன் பின்பு பிரதமை திதி. நட்சத்திரம் அதிகாலை ஒரு மணி பனிரெண்டு நிமிடம் வரை மூலம், பின்பு பூராடம். நாம யோகம் இன்று இரவு எட்டு மணி பதினாறு நிமிடம் வரை துருவம், பின்பு வியாக்கத்தம். கரணம் மாலை மூன்று மணி நாற்பத்தி இரண்டு நிமிடம் வரை கிம்ஸ்துக்கணம், பின்பு பவகரணம். அமிர்தாதி யோகம் அதிகாலை ஒரு மணி பன்னிரெண்டு நிமிடம் வரை அமிர்த யோகம், அதன் பின்பு சித்த யோகம். நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. ராகு காலம் பிற்பகல் மூன்று மணியிலிருந்து நான்கு முப்பது வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை. குளிகை நண்பகல் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. சுபவேளைக்கான ஒரு நல்ல நேரம் பகல் ஒரு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் இரண்டு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை, மாலை ஏழு முப்பதுல இருந்து எட்டு முப்பது வரை. வாரசூல வடக்கு, பரிகாரம் பால். இன்று சந்திராஷ்டம நட்சத்திரம் அதிகாலை ஒரு மணி பனிரெண்டு நிமிடம் வரை கிருத்திகை நட்சத்திரத்துக்கு, அதன் பின்பு ரோகிணி நட்சத்திரம் சந்திராசிரமம். இன்றைய நாள் செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமைனா எல்லாருக்கும் தெரியும், கடன் தீர்க்கக்கூடியது, ருணரண ரோகம் இதெல்லாம் தீர்க்கக்கூடியது அப்படின்னு முருகப்பெருமானை வழிபாடு செய்வது மிகவும் நன்மை. அதே போல இன்னைக்கு ஆஞ்சநேயர் வழிபாடும் இன்றைய தினம் செய்யலாம், சிறப்பு வாய்ந்தது. சரி, இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமையில் முருகப்பெருமானுக்கு தீபம் ஏற்றி வழிபட்டால் என்ன நமக்கு நல்லது நடக்கும்ன்றதை பார்ப்பதற்கு முன்பு நம்ம கோச்சாரத்தை பார்த்துடலாம். தனுசு லக்னம், லக்னத்துக்குள்ளே சூரியனும் சந்திரனும், கும்பத்தில் சனி பகவானும் சுக்கிர பகவானும், மீனத்தில் ராகு பகவான், ரிஷபத்தில் குரு பகவான் வக்ரம் பெற்றிருக்கிறார், கடகத்தில் அங்காரக பகவான் வக்ரம் பெற்றிருக்கிறார், கன்னியில் கேது பகவான், விருச்சிகத்தில் புத பகவான். இந்த செவ்வாய்க்கிழமை அப்படின்னு சொன்னாலே நமக்கு நினைவுக்கு வருவது முருகர் தான் எல்லாருக்கும் நினைவுக்கு வரும். ஆனா இன்னைக்கு இன்னொரு வழிபாடு சிறப்பு வாய்ந்தது, அது நிறைய முறை நான் சொல்லியிருக்கேன். நரசிம்மர் வழிபாடு மிக சிறப்பு. இன்னைக்கு கடன்லாம் யார் யாருக்கு நிறைய கடன் தொல்லைகள் இருக்கோ அவர்களெல்லாம் இந்த நரசிம்மர் வழிபாடு செவ்வாய்க்கிழமையில் செய்யும் போது மிக சிறப்பு. அதே மாதிரி முருகனுக்கு விளக்குகள் ஏற்றி வழிபட்டால் கிடைக்கும் பலன்கள் என்ன, இதனால என்ன நன்மைகள் அப்படின்றத பார்க்கலாம். இப்ப வந்து அறுபடை வீடு கொண்ட முருகனுக்கு எப்போதுமே நம்ம எத்தனை தீபம் ஏற்றுவோம்? ஆறு விளக்குகள் ஏற்றி வழிபடுவதால் ஆறுமுகனின் ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும் என்பது நம்பிக்கை. முருகனுக்கு செய்யப்படும் எந்த ஒரு விஷயத்தையும் ஆறாக செய்வதும் நம் வேண்டுதல்களை எளிதாக நிறைவேற்றிக் கொள்வதற்கு ஒரு வழிமுறையாகும். அதுவும் இந்த மார்கழி மாதத்தில், கார்த்திகை மாதத்துல வந்து பார்த்தீங்கன்னா வளர்பிறையில வரக்கூடிய மகா சஷ்டி விரதம் மிக சிறப்பு. அதே மாதிரி இந்த மார்கழி மாதத்திலும் முருகனை மந்திரங்களை உச்சரித்து முருகனை நினைத்து இந்த கார்த்திகை மாசமும் மார்கழி மாசமும் நோன்பு இருந்தால் மிகவும் சிறப்பு. இதனால என்ன நமக்கு நன்மை கிடைக்குன்னா, குழந்தைக்காக பெண்கள் விரதமிருந்து வழிபடுவது நன்மை. அதே மாதிரி சஷ்டி நாட்கள் மட்டும் அல்லாமல் பொதுவாகவே செவ்வாய்க்கிழமைகளில், நல்லா புரிஞ்சுக்கோங்க, அதனாலதான் இன்னைக்கு இந்த பதிவு போடுறேன். செவ்வாய்க்கிழமைகளில் முருகனுக்கு விரதம் இருந்து முருகனுடைய திருவிளையாடல்களை படித்து திருப்புகழ் பாடி கவசம் பாராயணம் செய்பவர்களுக்கு, முறையாக விரதம் இருப்பவர்களுக்கு அல்ல அல்ல குறையாத செல்வங்களை வாரி வழங்குவார். அதே போல குழந்தை பேர் உண்டாக வேண்டும் என்று நினைப்பவர்கள் செவ்வாய்க்கிழமைகளில் முருகன் படத்தை வைத்து அவருக்கு ஆறு விதமான நெய்வேத்தியங்கள் படைத்து புதிய அகல் விளக்குகளில் நெய் தீபம் ஏற்றி மனதார முருகனுக்கு அபிஷேகம் செய்து வழிபட்டு வந்தால் உங்களுக்கு வேண்டிய வரம் கிடைக்கும், வேண்டியபடி கிடைக்கும், குழந்தை பேரு உண்டாகும். அதே போல சொந்த வீடு, நிறைய பேருக்கு சொந்த வீடே அமையாது. அந்த சொந்த வீடு கட்ட வேண்டும் என்கிற ஆசை உடையவர்களுக்கு செவ்வாய் பகவானுடைய அருள் தேவை. செவ்வாய் காரகத்துவம் பெற்ற வீடு பேர் அமைய அவருடைய அதிபதியாக விளங்கும் முருகனை வழிபட வேண்டும். முருகப்பெருமானுக்கு ஆறு விளக்குகள் செவ்வாய் தோறும் ஏற்றி மனதார பிரார்த்தனை செய்து வருபவர்களுக்கு விரைவிலேயே சொந்த வீடு கட்டும் யோகம் ஏற்படும். சாதாரணமாக எல்லோருடைய வீட்டிலும் முருகனுடைய படம் நிச்சயம் இருக்கும். அந்த படத்திற்கு தம்பதியராக சேர்ந்து அந்த முருகனுக்கு மாலையிட்டு புதிய ஆறு அகல் விளக்குகளில் தீபம் ஏற்றி முருகனுடைய மந்திரங்களை உச்சரித்து ஒன்றாக பூஜை செய்தால் அவர்களுக்குள் இருக்கும் கருத்து வேறுபாடுகள் மறைந்து மன ஒற்றுமை நிச்சயம் ஏற்படும். அதாவது சில பேருக்கு கடவுள் நம்பிக்கையே இருக்காது. கடவுள் நம்பிக்கை இல்லை என்றாலும் பரவாயில்ல, ஒரு முறை இதை செய்து பாருங்கள், உங்களுக்கே ஆச்சரியப்படும் விஷயங்கள் எல்லாம் நடக்கும். அதாவது கலியுகத்துல காக்கும் கடவுளாக பக்தர்களுக்கு அருள்பாலிக்கும் இந்த முருகனுக்கு விருப்பம்தான். அறுபடை வீடுகளில் பழனியில் இருக்கும் நவபாஷான சிலை இன்றும் விஞ்ஞானிகள் வியக்கும் ஒரு அதிசயம்தான். எனவே வாரந்தோறும் முருகப்பெருமானுக்கு ஆறு விளக்குகள் ஏற்றி வழிபட்டு வாருங்கள். உங்களுடைய கடன் பிரச்சனை, எத்தனை விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் அத்தனை பிரச்சனைகளும் விலகி உங்களுக்கு நன்மை நடக்கும். குழந்தை பேறு இல்லாதவர்களும் இந்த வழிபாடை செய்யலாம். கடன் தொல்லை உள்ளவர்கள், அதே போல குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இருக்கின்ற பிரச்சனைகளும் விலகி உங்களுக்கு எல்லா விதத்திலும் நன்மைகள் நடக்கும். அதனால இன்னைக்கு மார்கழி மாதம், அதுவும் செவ்வாய்க்கிழமை சிறப்பான ஒரு நாள். அதுவும் பார்த்தீங்கன்னா இதுல இன்னொரு சூட்சமமும் இருக்கு. என்ன அப்படின்னா, செவ்வாய்க்கிழமை பூராட நட்சத்திரம் வருது. மூலத்துக்கு பிறகு என்ன வரும்? பூராட நட்சத்திரம் வரும். அப்ப அந்த பூராட நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமையில மாலை வேளையில, நல்லா புரிஞ்சுக்கங்க, மாலை வேளையில தீபம் ஏற்றி வெளியில வாசல்ல தீபம் இரண்டு, அந்த வாசக்கால் இருக்கு இல்லையா, இரண்டு பக்கமும் எத்தனை மணிக்கு தெரியுமா? ஆறு மணிக்கு ஏற்றணும். ஏன்னா செவ்வாய்க்கிழமையில மாலை வேளை ஆறு மணிக்கு என்ன வரும்? சந்திர ஓரை வரும். அப்போ அந்த சந்திர ஓரையில, அதுவும் இன்னைக்கு பூராட நட்சத்திரம், சுக்கிரனுடைய ஒரு நட்சத்திரம், சுக்கிரனும் செவ்வாயும் இணையும் போது சுக்கிரமங்கல யோகம், லக்ஷ்மி கடாட்சம் வீட்டில் கிடைக்கணும் அப்படின்னா மாலை ஆறு மணிக்கு, நல்லா புரிஞ்சுக்கோங்க, மாலை ஆறு மணிக்கு கரெக்டாக தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. வீட்டில் சாம்பிராணி போடுங்க. அந்த சாம்பிராணியில என்ன கலக்கணும்னா மருதாணி விதை கலந்து வீட்டில் நீங்கள் சாம்பிராணி போடும்போது உங்களுக்கு லக்ஷ்மி கடாட்சமும் கிடைக்கும், பண வரவு வரும், விரைவில் உங்களுக்கு கடன் தீரும். சரிங்களா? இப்பொழுது பனிரெண்டு ராசிக்கான பொது பலனை முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று பார்ப்பதற்கு முன்பு இந்த ஜனவரி மாதம் திருநாள் கழித்து வகுப்பு போடப்படும். இது வந்து மாந்திரீகம் தாந்திரீகம் இரண்டும் கலந்து சொல்லி கொடுக்கப்படும். இது வந்து ஜோதிடம் தெரிந்தவர்கள் கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் இல்லை. ஜோதிடம் தெரியாதவர்களும் இதை கற்றுக்கொள்ளலாம், பெண்களும் இதை கற்றுக்கொள்ளலாம். ஏன்னா பெண்கள் அப்படின்னு சொல்லும்போது நம்ம வீட்டில் இருக்க பொருட்களே நமக்கு வந்து தாந்திரீகத்தை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு அம்சத்தை கொண்டதுதான். அதனால இன்றைய இன்றைய காலகட்டத்தில் எல்லாமே தெரிந்து வைத்து கொண்டால் மிக நன்மை. நம்மளை நாம முதல்ல பாதுகாத்து கொள்ளலாம். அடுத்தவங்களுக்கு சொல்லி தருமோ இல்லையோ, நம்மளை நாமே பாதுகாத்து கொள்ளலாம். உடல்நிலை சரியில்லையா, அதுக்கு பரிகாரம் வீட்டிலே நம்ம செஞ்சுக்கலாம். அதே போல வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் வரணுமா, அதுக்கு நம்ம தாந்திரீகத்திலே செஞ்சு கொள்ளலாம். அதே மாதிரி மாந்திரீகம், இந்த மாந்திரீகம் என்பது நல்லதுக்கு மட்டும்தான், அதையும் சொல்லிடுறேன், நல்லதுக்கு மட்டும்தான். ஒருத்தரை கெடுக்கணும் ஒருத்தரை இது பண்ணணும் அதெல்லாம் கிடையாது. நல்லதுக்கு மட்டும் சொல்லி தருவேன். அதை நீங்கள் பயன்படுத்தி ஒரு குடும்பத்தை வாழ வைக்கணும் அப்படின்னா அதுக்கு நிறைய இருக்குது மாந்திரீகத்தில். அதை நம்ம செஞ்சாலே போதும், உங்கள் குடும்பமும் வாழும், உங்கள் பிள்ளைகளும் நல்லா இருக்கும். அதனால் பொங்கல் கழித்து இந்த மாந்திரீக தாந்திரீக வகுப்பு போடப்படும். கலந்து கொள்ள விருப்பம் உள்ளவர்கள் உங்களுடைய பெயரு பதிவு பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப்பில் நீங்கள் அனுப்பிச்சிங்கன்னா கூட அவங்க ரிஜிஸ்டரில் எழுதி வச்சுப்பாங்க. சரி, இப்பொழுது நம்ம ராசி பலனுக்குள் போகலாம். அன்பார்ந்த மேஷராசி நேயர்களே, மேஷராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் பூர்வீக சொத்துக்கள் மூலம் சாதகமான பலன்கள்லாம் கிடைக்கின்ற ஒரு நாள். அதே மாதிரி குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் இருந்தாலும் மாலை வேலைக்கு பிறகு உங்களுக்கு நன்மைகள் நடைபெறுகின்ற ஒரு தருணம். தந்தை வழியில உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். வரவுகளால் கையிருப்பு அதிகரிக்கின்ற ஒரு தருணம். கடினமான வேலையை கூட எளிமையாக செய்து முடிப்பீங்க. வீட்டின் தேவைகளை அறிந்து நிறைவேற்றி வைப்பீங்க. குடும்பத்தில் கலகலப்பான சூழல் ஏற்படும். முயற்சிக்கு ஏற்ப முன்னேற்றம் உண்டாகும். தந்தையின் ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனைகள்லாம் குறையும். உங்கள் திறமையை வெளிப்படுத்தக்கூடிய நாளாக இன்னைக்கு அமையும். இன்னைக்கு அதிசய இசை தெற்கு திசை அதிசயன் எட்டாமின் அசுனரும் சந்தன நிறத்தை பயன்படுத்துங்க. அசுனி நட்சத்திரக்காரர்களுக்கு சாதகமான ஒரு நாளாக இருக்கு. பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்தோஷம் நிறைந்த ஒரு நாள். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு பிரச்சனைகள்லாம் குறைகின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, மனதளவில் குழப்பங்கள் தோன்றி மறையும். வியாபாரத்தில் போராட்டங்கள்லாம் அதிகரிக்க சிந்தனை போக்கில் கவனம் தேவை. மற்றவர்களின் ஆசை வார்த்தைகளை நம்ப வேண்டாம். சூழ்நிலையை அறிந்து முடிவுகளை எடுப்பது நல்லது. சந்தேக உணர்வுகளால் மகிழ்ச்சியின்மை ஏற்படும். உயர் அதிகாரிகளும் சிந்தித்து செயல்படுங்கள். இன்றைய நாள் அமைதியோடு எதையும் செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். சந்திராசிரமம் இருக்கிறதுனால கவனமா இருங்க எல்லா விஷயத்திலுமே. குடுக்கல் வாங்கலாக இருக்கட்டும், நீங்க கொண்டு போற அதாவது விலையுயர்ந்த பொருட்கள் கொண்டு போனால் அதில் கூட கவனம் இருக்கணும். பேச்சில் அமைதி இருக்கணும். அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, இசையின் ஐந்தாம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளநீல நிறத்தை பயன்படுத்த. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு குழப்பங்கள்லாம் மறையும். ரோகிணி நட்சத்திர கவனம் தேவை. மிருகசீரிஷ நட்சத்திரக்கார் எதை செய்தாலும் சிந்தித்து செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுன ராசி நேயர்களே, மிதுன ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் சுபமான ஒரு நாள், சுகமான ஒரு நாள். அதே மாதிரி போட்டி தேர்வுகளை எதிர்பார்த்த முடிவுகள்லாம் கிடைக்கின்ற ஒரு தருணம். வியாபாரத்தில் புதிய அணுகுமுறையால் லாபங்கள் அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே நெருக்கம் அதிகரிக்கும். சகோதர வழியில ஒற்றுமை மேம்படக்கூடிய ஒரு நாள். கடினமான வேலையை கூட இன்னைக்கு எளிதாக முடிக்கக்கூடிய ஒரு தன்மை. தவறிப்போன சில வாய்ப்புகள் மீண்டும் கிடைக்கின்ற ஒரு வாய்ப்பு. நண்பர்கள் வழியில ஒத்துழைப்பு ஏற்படும். இன்றைய நாள் புகழ் நிறைந்த நாளாகவும் இன்னைக்கு அமையும். அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஒன்பதாம் எண், அதிர்ஷ்ட நிறம் கருஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு முடிவுகள் கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரர் நெருக்கம் அதிகரிக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பு கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, கடகராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் குடும்பத்தில் உள்ளவர்களின் தேவைகளை எல்லாம் இன்னைக்கு நீங்க நிறைவேற்றி வைக்கின்ற ஒரு தருணம். அரசு சார்ந்த பணிகள்ல முன்னேற்றம் ஏற்படும். சுபகாரியம் தொடர்பான பேச்சுவார்த்தைகள்லாம் கைகூடும். வியாபாரம் சம்பந்தமான முதலீடுகள்லாம் அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து நடந்து கொள்ளுங்கள். உத்தியோகத்துல வேலையில மாற்றங்கள் ஏற்படுகின்ற ஒரு தருணம் இன்னைக்கு இருக்கும். மனதில் நினைத்த காரியம் நிறைவேறும். இன்றைய நாள் எல்லோரிடத்திலும் அன்பு செலுத்துங்கள், சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை தென்மேற்கு திசை, இசையின் ஐந்தாம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெண் சாம்பல் நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு தேவைகளாம் நிறைவேற்றி வைப்பீங்க. பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு முதலீடுகள் அதிகரிக்கும். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு மாற்றங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக விருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, புதிய இலக்குகளை நிர்ணயம் செய்கின்ற ஒரு தருணம். சகோதரர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். கலை சார்ந்த பணிகளில் ஈடுபாடு அதிகரிக்கும். நீண்ட நாள் நண்பர்களின் சந்திப்பு மனதிற்கு நல்ல ஒரு சந்தோஷத்தை உருவாக்குகின்ற ஒரு தருணம். புதிய தொழில் சார்ந்த ஆலோசனைகள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். சக ஊழியர்களிடம் கவனம் தேவை.
தேவையற்ற செலவுகளை குறைக்கின்ற ஒரு வாய்ப்பு. உயர்கல்வி சார்ந்த சிந்தனைகள் மேம்படும். இன்றைய நாள் செலவுகள் நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் எட்டாம் எண். அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதரவு நிறைந்த ஒரு நாள். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆலோசனைகள் கிடைக்கும். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு சிந்தனைகள் மேம்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, பொருளாதாரத்தில் இருந்து வந்த சிக்கல்கள்லாம் இன்னைக்கு விலகுகின்ற ஒரு தன்மை. சமூக பணிகளில் சூழ்நிலை அறிந்து செயல்படுங்கள். விலையுயர்ந்த பொருட்கள் மீது ஆர்வம் அதிகரிக்கும். அதே மாதிரி எவ்வளோ நமக்கு வரவு இருக்கோ அதன்படி தான் அந்த பொருளை வாங்கிறது, அந்த பொருள் மீது ஆர்வத்தை வைக்கிறது எல்லாமே. அதனால வரவுகள் குறித்த சிந்தனைகள் அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இருக்கும். எதிர்பார்த்து நல்ல ஒரு மகிழ்ச்சியான செய்திகள்லாம் கிடைக்கும். வேலை ஆட்களின் ஒத்துழைப்பு மூலம் லாபங்கள் அடைகின்ற ஒரு நாள். வேலை சம்பந்தமான ஒரு கருத்துக்களுக்கு ஆதரவு மேம்படக்கூடிய ஒரு நாள். இன்றைய நாள் உறுதி மேம்படக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். அதிசய இசை கிழக்கு திசை. அதிசய ஆறாமின் அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு சிக்கல்கள்லாம் இன்னைக்கு விலகுகின்ற ஒரு நாள். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு சிந்தனைகள் மேம்படக்கூடிய ஒரு தருணம். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு பெரியோர்களின் ஆதரவு உங்களுக்கு சிறப்பை தருகின்ற நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, மாறுபட்ட அணுகுமுறையால் எண்ணியதை நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய ஒரு தருணம். சகோதரர்களாக ஒத்துழைப்பாக இருப்பார்கள். விளையாட்டு விஷயத்துல ஆர்வம் ஏற்படுகின்ற ஒரு தருணம். மற்றவர்களின் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீங்க. அதே மாதிரி வேலை ஆட்கள் பற்றிய புரிதல்கள்லாம் இன்னைக்கு அதிகரிக்கின்ற ஒரு நாள். சுப நிகழ்ச்சிகளை கலந்து கொண்டு இன்னைக்கு நல்ல ஒரு கலந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம் இன்னைக்கு ஏற்படும். இழுபறியான வேலையெல்லாம் இன்னைக்கு செய்து முடிச்சிருவீங்க. இன்னைக்கு உங்களுக்கு நல்ல வாய்ப்புகளும் கிடைக்கின்ற ஒரு நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதிசய திசை வடக்கு திசை. அதிர்ஷ்ட எண் எட்டாம் எண். அதிர்ஷ்ட நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பான ஒரு நாள். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு தேவைகளை நிறைவேற்றி வைப்பீங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இழுபறிகள்லாம் இன்னைக்கு விலகும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களை, கணவன் மனைவிக்கிடையே புரிதெல்லாம் ஏற்படுகின்ற ஒரு தருணம். செலவுகளை கட்டுப்படுத்த முயற்சி செய்வீங்க.
பேச்சு வார்த்தைகள் மூலம் சாதாரணமான சூழல் அமையும். அதே மாதிரி வியாபாரத்தில் நல்ல தன வரவு அதிகரிக்கின்ற ஒரு நாள். வியாபாரம் நன்றாக இருக்கின்ற ஒரு நாள். உத்தியோகத்தில் ஒத்துழைப்பு ஒத்துழைப்பான ஒரு நல்ல சூழல்லாம் அமையும். மனதளவில் புதுவிதமான நம்பிக்கை பிறக்கின்ற ஒரு நாளாக இருக்கும். இன்றைய நாள் உயர்வு நிறைந்த நாளாகவும் இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. கணவன் மனைவிக்கிடையே புரிதல் ஏற்படும். இன்னைக்கு அதிர்ஷ்ட இசை வடகிழக்கு இசை, அதிர்ஷ்ட எண் ஏழாமின் அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு கணவன் மனைவியிடையே நல்ல புரிதல் ஏற்படுகின்ற ஒரு நாள். அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு சில விஷயத்தில் சாதகமான அமைகின்ற ஒரு நாளாக இருக்கு. கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு நம்பிக்கை ஏற்படுகின்ற ஒரு தருணம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, பழைய நினைவுகள் மூலம் குழப்பங்கள்லாம் ஏற்படுகின்ற ஒரு தருணம் இருக்கு. ஏன்னா உங்களுடைய ராசிக்குள்ளாரியே சூரியனும் சந்திரனும் இரண்டும் பயணம் செய்கிறார்கள். அதனால குடுக்கல் வாங்கல்ல சிந்தித்து செயல்படுங்கள். உடல் தோற்றத்தில் சில மாற்றங்கள் ஏற்படும். உத்தியோகத்துல புதுமையான ஒரு சூழ்நிலைகள்லாம் அமைகின்ற ஒரு நாள். உடன் இருப்பவர்களால் புதிய கண்ணோட்டம் பிறக்கும். நேர்மறை சிந்தனைகளுடன் செயல்பட வேண்டிய ஒரு தருணம் இருக்கு. வேலையாட்களிடத்தில் பொறுமையோடு இன்னைக்கு இருக்க வேண்டியது அவசியம். அதே மாதிரி ஒரு சிலரால் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஊக்கத்தை கொடுக்கின்ற ஒரு வாய்ப்பும் இருக்கு. அது கூட ஒரு சிலரால் மட்டும்தான், எல்லாரும் கிடையாது. ஒரு சில பேர் உங்கள் மீது அக்கறை உள்ளவர்கள் உங்களுக்கு ஒரு ஊக்கத்தை கொடுத்து இன்றைய நாள் இதை செய், நன்றாக இருக்கும் என்ற ஒரு உதவிகரம் செய்யக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அது செய் தென்மேற்கு திசை, எண்ணெய் ஐந்தாமின் அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் குழப்பங்கள் நிறைந்த ஒரு நாளாக இருக்கு. பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதுமையான ஒரு நாளாகவும், உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் பொறுமை தேவை. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, செய்கின்ற வேலையில கவனம் தேவை. பிள்ளைகளிடத்தில் விட்டு கொடுத்து செல்லவும். விலையுயர்ந்த பொருட்கள்ல கவனம் இன்னைக்கு வைக்கணும். அது மீதி இப்போ போட்டுன்னு போறதா இருந்தாலும் சரி, வீட்டில் எங்கள் பீரோவில் வச்சிருந்தா கூட சரி, அது இருக்கா அப்படின்றத ஒரு முறை எடுத்து வச்சு பார்த்துட்டு வேலைக்கு போங்க. அதே மாதிரி திடீர் பயணங்களால் திருப்பங்கள் ஏற்படும். குடும்ப விஷயத்தை அடுத்தவர்களிடம் பகிர்வதை தவிர்த்துருங்க. அதே போல உபரி வருமானம் குறித்த சிந்தனைகள் மனதில் அதிகரிக்கின்ற ஒரு நாள். நீண்ட நேரம் கண்விழிப்பதை குறைத்து கொண்டால் மிக சிறப்பாக இருக்கும். அதாவது நைட் சில பேர் வந்து நைட்டெல்லாம் செல்ஃபோன் பார்ப்பாங்க, அதெல்லாம் தவிர்த்துருங்க. ரொம்ப நேரம் பன்னெண்டு ஒரு மணி வரைக்கும் அந்த செல்ஃபோனை பார்த்துட்டு அதுக்கப்புறம் தூங்குவாங்க. அப்போது அது உடல் நலத்திற்கு நல்லது கிடையாது. அதனால் நீண்ட நேரம் கண் விழிப்பதை குறைத்து கொண்டால் மிக சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி இன்னைக்கு வியாபார முதலீடுகள் அதிகரிக்கின்ற ஒரு நாள். இன்னைக்கு ஞாபக சக்தி பெருகுகின்ற ஒரு தருணமும் இருக்கு. அதிசய மேற்கு திசை அதிசயன் ஆறாமின் அதிர்ஷ்ட நிறம் இளநீல நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்கள் விட்டு கொடுத்து செல்லுங்கள். திருவோணம் நட்சத்திரக்காரர்கள் திருப்பங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாள். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு முதலீடுகள் மேம்படக்கூடிய ஒரு தருணம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, வியாபாரத்துல ரொம்ப ரொம்ப கவனம் வேணும். அந்த மாதிரி கவனத்தோடு வியாபாரம் பண்றவங்களுக்கு இன்றைய தினம் நல்ல லாபங்கள் மேம்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. அரசியல்வாதிகளுக்கு செல்வம் செல்வாக்கெல்லாம் உயரும். அதே போல் உங்களுடைய செயல்பாட்டில் புதிய அனுபவத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு தருணம். மனதை உறுத்திக்கிட்டு இருந்த சில பிரச்சனைகள், சில கவலைகள் அதெல்லாம் இன்னைக்கு விலகுகின்ற ஒரு தன்மை. அதாவது இந்த கம்ப்யூட்டர் தொடர்பான துறையில இருப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் இன்னைக்கு கிடைக்க. சேமிப்பு குறித்த சிந்தனைகள் மனதில் மேம்படுகின்ற ஒரு நாள். தாய் வழி சொத்துக்கள் தொடர்பான செயல்களை ரொம்ப ரொம்ப பொறுமை தேவை. பணிகளில் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறுகின்ற ஒரு தருணம் இன்றைய நாள். போட்டிகள் நிறைந்த ஒரு நாளாக இருக்கும். அந்த போட்டியை ஜெயிப்பது நிச்சயம். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு திசை, அதிசய எண் நான்காம் எண், அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர் செல்வம் செல்வாக்கெல்லாம் உயரும். சதயம் நட்சத்திர கவலைகள்லாம் குறையும். புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுமை தேவை. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, மீனராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் அரசு துறையில பணிகள்ல சாதகமான சூழல்லாம் ஏற்படுகின்ற ஒரு தருணம். செயல்பாட்டுகள்ல ஒரு புதிய அனுபவம் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு தருணம். இன்றைய தினம் உங்களுடைய மகளுக்கோ மகனுக்கோ சுபகாரியம் செய்திகள் சுபகாரிய செய்திகள் உங்களுக்கு கிடைக்கின்ற ஒரு தருணம் இருக்கு. எதிர்காலம் குறித்த சிந்தனைகள் மேம்படும். வியாபாரத்தில் பங்குதாரர்களின் ஒத்துழைப்பு மேம்படும். அதே போல சில புதிய முயற்சி எடுப்பீங்க. அந்த முயற்சி எடுக்கும்போது சிந்தித்து கொஞ்சம் அந்த வேலையை செய்யுங்க. முயற்சி எடுக்கிறது பெருசில்ல, அந்த முயற்சியில உங்களுக்கு நிறைய பேர் உங்களுக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. இருந்தாலும் அந்த சிந்தித்து செயல்படுங்கள். எப்பேற்பட்டவங்களா இருந்தாலும் சிந்தித்து செயல்படுங்கள். அதே போல புதிய முயற்சிகளில் உங்களுடைய எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் ஒரு புதிய முயற்சி எடுத்து ஒரு வேலை செய்கிறீங்கன்னா அந்த வேலையில சிந்தித்து செயல்பட வேண்டியது அவசியம். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் திருப்தி ஏற்படும். இன்றைய தினம் தடை தாமதங்கள்லாம் விலகுகின்ற ஒரு நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஆறாம் எண். அதிர்ஷ்ட நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சாதகமான ஒரு நாளாக இருக்கு. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்புக்கு மேம்படக்கூடிய ஒரு நாள். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு திருப்தியான ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.